ஜெப்னா ஸ்டைலில் நண்டு கறியா?
நண்டை பார்க்க ஆசையாக கிடக்கு. ரைஸை விட சீ ஃபுட் தாங்க கூட இருக்கு. ஸ்டைலில் கடாச்சாய் லைவாகவே நண்டை நீங்கள் பிடிச்சி கொடுத்தீங்கன்னா ஆ ஆமாம், கொஞ்சம் அவிச்சு வச்சுக்கிறாங்களே எங்கப்பா.
உண்மையா வீட்டை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
நண்டு டேஸ்ட் தான் என்னடா.
ஒரு ஆளுக்கு வந்து வட்டிவா காணும். ஃபுல்லாக குடிச்சு முடிஞ்சது.
ஐயோ போச்சுது.
யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு வர உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
ஷேர் பண்ணி விடுங்க.
இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணின எல்லாமே வந்துட்டேனே.
ஓகே வந்துட்டுது.
என்னென்ன ஆர்டர் பண்ணினாங்க?
நாங்கள் ஜஃப்னா ஸ்டைல் நண்டு கறியும் ஒயிட் ரைஸும்.
அப்போ நாங்கள் ஜெப்னால இல்லையோ,
ஜஃப்னா இல்லை, இப்போ கொழும்புல நிற்கிறோம்.
கொழும்புல நிற்கிறோம். கொழும்புல வந்து ஜெப்னா ஸ்டைல் நண்டு கறி, மற்றது sea food rice.
நண்டு கறி, Sea food rice, மற்றது ரெண்டு ஜூஸும் ஆர்டர் பண்ணிக்கோம். அதாவது ஸ்ட்ராபெரி ஜூஸ் மொஜிட்டோவும் பீஸ்ட் மொஜிட்டோவும் ஆர்டர் பண்ணிக்கோம்.
பீஸ்ட்
ம் மற்றது இது கட்டாச்சாய்.
என்ன ஸ்டைல்? துருக்கி ஸ்டைல்.
இது துருக்கி ஸ்டைலில் அந்த மணலுக்குள்ள வச்சு செய்கிறது.
மணலுக்கு வச்சு செய்கிறாங்க. ஆனால் குடிச்சு முடிச்சிட்டாங்க.
ஹீட் ஏற்றுற முடிஞ்சு.
ஓ, நிறுவனம் குடிச்சு முடிச்சிட்டா இல்லை இல்லை அதுக்கு இல்லை ஒன் டைம் விட்றாங்க.
ஆ அவன் அவன் அப்படித்தான் சிக் ஒன்றே
இல்லை, இன்றைக்கி நாங்கள் மூணு பேரும் தான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறோம்.
அப்படி இருக்குன்னு சாப்பிடலாம்.
சரி வாங்க சாப்பிடலாம்.
ரைஸை கொட்டுவோம். இந்த ஆ உங்களை கொட்டுவோம்.
அப்போ நீங்கள் கொட்டுறீங்களா?
சரி சரி சரியில்லை தானே அந்த க கரண்டியால் வழியும்.
ஆ எனக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து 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 பார்த்து
ஆ அப்படியே பாருங்க. உம்மா பாஸ்மதி ரைஸ்ரா.
உனக்கு வேணாமே.
சரி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேனே.
ஆ ஃபுல்லாக போடுங்க எனக்கு.
உங்கள் உங்கள்கிட்ட போட்டுட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேனே.
சேவனுங்க
நீங்கள் ஜோசிங்க என்ன அவ்வளோ நல்லவனான்னு. சரி இப்போ நண்டு கறி வரும்.
நண்டு கறி ஜெப்னா ஸ்டைல்
அப்புறம் வாளி நண்டு கறி நண்டு கறி எடுத்து போடும்.
நண்டு வந்தாங்க மாதிரி
இன்னும் குழம்பு ஓடி கிடக்கு இஞ்சால. ஆ நண்டை பார்க்க ஆசையாக கிடக்கு. ஆனால் என்ன கண்டு தடிமனா கிடக்கு. இந்த நண்டு என்ன செய்யுதோ தெரியல.
இவ்வளோதான் முடுவோம் குழம்பு
ஓ விடுங்க. அது யாரு எங்களுக்கு மெயிங்க கொஞ்சத்தை முடிஞ்சுது.
ஃபுல்லாக முடிஞ்சா. அடுத்தா நீங்களும் கொட்டுங்க.
நாங்கள் இப்போ சீ ஃபுட்டா இங்கே பாருங்க, கிட்ட வாங்க கிட்ட வாங்க.
அதுலேயும் பெரிய நண்டு ஒன்று இருக்கு எனக்கு.
அப்படியே உங்கோ நான் ஆ பய பயந்துட்டேன்.
இல்லை இல்லை உங்களுக்கு தாண்டா எடுத்து அப்புறம் கடைசியாக வைப்போம். ஆ
பாருங்க நாங்கள் கொஞ்சம் கொட்டுறதுல கொஞ்சம் எக்ஸ்பர்ட்.
ஆனால் கிழக்க சீ ஃபுட் போட்டுக்கிறாங்க என்ன.
ஓ நேமான போட்டு கொடுவோம்
அப்போ எங்கே மூன்று பேருக்கும் வடிவாக காணுமன்றீங்க.
வடிவாக்கம்.
சரி பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம் என்ன.
ஓகே சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறேன். இது அங்கால கரையாக கிடக்கட்டும்.
வா, அதை பார்க்கவே உண்மையாகவே எங்களுக்கு வாய் விடுது.
கிச்சு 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 ஆஸ் வாய் ஊறுதப்பா. ஓகேயா?
ஓகே,
ஓகே நாங்கள் இப்போ சாப்பிடுவோம்.
என்ன சாப்பிட தொடங்கிறீங்களோ விட்டுட்டு?
சாப்பிட தொடங்கிட்டோம். நீங்கள் வீடியோ லேட் பண்ணீங்களா? இப்போ நாங்கள் சாப்பிட
சரி அப்போ நானும் சாப்பிடுவோம். ஜெப்னா ஸ்டைலில் இருக்குமோ சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் இது நான் சாப்பிடல. இந்த நேரம் நண்டை கடிச்சு போட்டு வச்சுருக்காங்க.
நிறுவன்
இதில் என்ன மீன் விஷம்டா இந்த பாஸ்மதி
ஆ
பாஸ்மதி ரைஸ் நிறைய நண்டு எல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் சீ ஃபுட் சாப்பிட்றோம்.
நண்டு வந்ததா
ம்
அந்த நோமலாக மகன் அந்த குழம்போட ஏதுன்னு முடியுமா?
ம் ம்
ம்
ம்
அந்த பெரிய நண்டு வச்சுக்கிறாரு. நண்டு சாப்பிட்றது பெரிய கிடைச்ச ஐயா வெளி இடத்துல.
ஏன்னா சில நேரம் ம் ஆனால் என்ன பிடிக்கும் நண்டு.
நண்டு யாருக்கு தான் பிடிக்காது?
நண்டு ஒரு டேஸ்ட்டுங்கோ. அதுவும் மாதவல் முரல் மீனும் ஒரு டேஸ்ட்டுங்கோ.
வாதவோ
யாரையோ சுத்தி காட்டுற மாதிரி கிடக்கு.
மாதவல் முரல் மீன்.
அதான் நண்டு தசையை எடுத்து இப்படியே என்ன எல்லா தசையும் எடுத்துட்டான்.
ஆ
இப்படியே பிடிச்சி
இப்படியே எடுத்து ஆமாம் ஒரு வே வைக்க இப்படி போகுது வே.
ம்
ஆள் சும்மா நெருப்பம் தானே. என்ன இந்த சாப்பாடு ராமன் பேர் வைக்கலாம் போல, பார்ட் டூ உண்டு.
ஸ்ரீலங்கன் சாப்பாடுறாங்க.
ஸ்ரீலங்கன் சாப்பாடு ஸ்ரீலங்கன் கீர்த்தி கீர்த்தி சுரேஷ் அவர் கண்டுபிடிச்சிட்டார். அதை மாதிரி இது ஸ்ரீலங்கன் ராமன்.
ம் நீங்கள் சாப்பிடுங்க,
இங்கே பாருங்க இவ்வளோ இறால் போட்டிருக்காங்க. பொய் கண்டியில் இங்கே ஃபுல்லாக இறால் வந்து இறாலால் குமிச்சு வச்சுக்கிறாங்க. அதுக்கு ஒரு நண்டு. ம்
நல்லா இருக்கு.
என்ன ஃப்ளேவர் என்ன?
இங்கே வந்து இது மட்டும் இல்லை, நீங்கள் லைவாகவே நண்டை பிடிச்சி கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஓ ம் அந்த வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க கூடுதலாக, அந்த டிக்டாக்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்
லைவாகவே நண்டை நீங்கள் பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அதையே குக் பண்ணி தருவேன். என்ன அப்படிதானே?
ம் இது நான் ஃபுல்லாக சாப்பிட்டுருவோம் போலாங்கிறாங்க. நிறுவனம் இல்லை போலாங்க.
எங்களோட டூ கே ஸ்டூடெண்ட் சேனலில் இதே மாதிரி தொடர்ந்தியான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களோட உங்கள் துவாலே தொடர்ச்சியான ஃபுட் ரிவ்யூஸ் வீடியோ வரும்.
வரும்
எல்லாருக்கும் இது கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆன, என்னடா கொழும்புலேயும் ஃபுட் ரிவ்யூ போட்டிங்களாடா.
இல்லைடா, நாங்கள் நார்மலாகவே எங்கே நல்ல ஃபுட் இருக்குன்னு எங்கே ஃப்ளோஸ் சொல்லுவோம்.
ம் ம்
இது எங்கன்னா ஒரு புலவை சொல்லித்தான் நாங்கள் வந்து நாங்கள் இங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்க.
ம் அப்படி இருக்கு ஸ்ட்ராபெரி மொஜிட்டோ.
ஆ
ஒரு ரிவ்யூ ஒன்று சொல்லுவாங்க, Strawberry mojito.
கொஞ்சம் போதும்.
நான் நானும் ட்ரை பண்ணி பார்க்கல, பார்ப்போம். ஆள்லாம் என்ன கலரே மா கலரே மாறிட்டு ஸ்ட்ராபெரி.
நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், எடுக்காத, எனக்கு தான்.
தனனா துரோகம் துரோ
இந்த இது எப்படி இருக்கு?
தரம் வார்த்தை இல்லையே.
இந்த ஆக்களை பார்த்து நாங்கள் என்ன நண்டெல்லாம் உடைக்கிற உடைக்கல உடைக்கலாம்.
ம்
ஆக்களை பார்த்தா ஒன்றும் செய்யலாது.
ம் ரெண்டாயிரம் அடிங்க.
ரெண்டு கையாலையும் அடிச்சா தான் ஒரு திருப்தியான சாப்பாடு சாப்பிடலாம்.
வீடியோவே எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்க பையனும் லட்சக்கணக்கில்.
ம் ம்
ஒரு நாள் நடக்குவேன் அது இதுவா.
ம் இந்த பாருங்க, இந்தா இப்படி பாருங்க, இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு ம்
அப்போ இப்போ நண்டு கறி தான் ஒரு வீடியோ போடும். ஆ
உண்மையாக அந்த புலவர் சொன்ன மாதிரி
ம்
கொடுக்குற காசுக்கு பிரியோசனமாக இருக்குது. எவ்வளோன்னு சொல்லி விடுவாங்க.
விலையா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் இந்த நண்டும் சோறும் என்ன.
ம் இது வந்து நீங்கள் என்னன்னு சொல்கிறது, ஒரு கரகால நண்டு சாப்பிட்டு அதுவும் ஜெப்னா ஸ்டைலில் சாப்பிட்டா வந்தால் ஒரு ஆளுக்கு வடிவாக்காம.
ம் மட்டும் ஃபாரினர், முக்கியமாக ஃபாரினர்.
ஓ இப்போ கூட ம் பொறிங்காரர் இங்கே வார வேண்டாம், அந்த காலை எடுத்து இப்படி உடைச்சு
ம் ஆ ஆடிய பேர அடுவிய பேர வாமா தூக்கி சிலோன்ஸுக்கு நண்டு கடிக்க வராது, அதான் பிரச்சனை.
முகேஷ் ட்ரை பண்ணே இல்லையா?
அதான் இங்கே ரைஸில் சாப்பிட இறாலோட நிற்கிறார்.
சாப்பிடும் சாப்பிடும்.
இந்த இந்த இதை இப்படி எடுத்து உண்மையாக வீட்டை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ஆ
ம்
ஆ நாங்கள் நண்டு கறாங்க. இங்கே ஜிக்கு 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 ஜிக்கு.
உங்களுக்கு முதல்ல நண்டு வச்சு
ஆமாம், கொஞ்சம் அவிச்சு வச்சுக்கிறாங்களே எங்கப்பா?
இதா இதை அப்படியே ரெண்டாக உடைக்கிறோம் ஐயா.
ஆ பூனை கண்ணுக்கு தெரிக்காத.
இல்லை இல்லை வடிவா உடைங்க, நல்ல ஸ்டைலாக உடைங்க.
என்ன சொன் சொன்னேன் எனக்கு டூ கே சிலோன்ஸுக்கு நண்டு உடைக்க வராது, சாப்பிடவும் வராது.
ஆ
ஆனால் நண்டு விருப்பம்.
உங்க வீட்டை வளர்க்குறீங்க ரொட்டியை சாப்பிட பிடிக்காத நாங்கள்
ஆமாம், நீங்கள் பரம்பரையாக வளர்க்குறோம்.
இந்த இதை எடுத்து
அதை அட்டப்பனே இல்லை.
ஆ
அது அது வேறு ஒரு ஆள், அது வேறு டிபார்ட்மெண்ட்.
டேய் இந்த நண்டு வேற இல்லை.
இங்கே என்ன வெறுப்பத்தாங்க, ஏன்னா நண்டு தெரிய சா சாப்பிட தெரியாண்டு.
துவா உடைச்சி தீத்தி விடுறா.
உங்கோ இப்போ நான் அந்த கதையை தொடங்க போகிறேன் பாருங்க. இது என்ன ரெண்டு கையாலும் சாப்பிட்றேன் நண்டு டேஸ்ட் தான். என்னடா
ம் ஒற்றை கையால் உடைக்கிறாங்க, கனமாக இருக்குது.
உண்மையாவோ?
ம் சாப்பிடக்க என்னத்துக்காக சாப்பிட்றோம்? உண்மையாக பசி தீரணும், நல்ல வடிவா சாப்பிடணும்னாக்கா தான் நான் சாப்பிட்றோம்.
ம் ஆள் முடிச்சுது என்ன? ஆனால் வடிவா ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு காணும் என்ன?
ம் ஆ உண்மையா வேற லெவலில் இருக்கு.
ம் I know I know just waiting for you.
ம் நண்டு எடுத்து ம்
ம் இவர் நண்டு சாப்பிட்ற பார்த்தா எனக்கு நண்டு
நீ ட்ரை பண்ணி பே, நல்லா இருக்கு.
ஆ இங்கே இடக்கான என்ன குழம்புன்ற நண்டு தான் டேஸ்ட் என்ன பிடிமா அவிச்சு வந்தா
ம் ம்
என்ன ரசம் பிட்டு சாப்பிடு
கடைசியாக குடிக்கிறது ஐயா.
அப்படியே
துவா கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிடலாம் வந்து என்ன ஒரு பழக்கம்
ஆ நல்லா இருக்கு.
என்ன பெரிய டீ பெரிய ஹோட்டல்ல நீ சொன்ன சாப்பிட்றா ஆக அதுவும் you YouTuber செலிபிரிட்டின்ற அப்புறம் என்ன ஆகிக்கிறேன் ஆக ஆ
பூரா பெரிய ஹோட்டலில் வந்து நம்ம டீசென்ட் இல்லாமல்
ம் நல்லா இருக்கு
அது காதில் கேட்கலையா?
கேட்காத இருக்காதுதான்.
அவருக்கு செல்ஃப் ஃபோட்டோ எடுத்தால் மட்டுமே எங்களுக்கு கேட்கணுமா?
ஐயா. சாப்பிடக்க வந்து நாங்கள் நிம்மதியாக வயிறாக சாப்பிடுவோம்.
ம்
ம் நல்லா இருக்கு. நீங்களும் இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
ஒரு ஆளுக்கு வந்து வடிவா காணும்.
ம் ஆள் முடிச்சுட்டுதான், ஆள் முடிச்சுடு.
இல்லை எத்தனை நான் சொல்லுவாங்க.
இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்க போறீங்களா?
ஆ இடம் மாதிரி இல்லை
நீங்கள் சாப்பிடுங்க.
உங்களுக்கு வேண்டாம் மாப்பிள்ள, நீங்கள் ஜூஸை குடிச்சு வந்துருங்க.
ஆ
இல்லை வேற சீ ஃபுட் போடுறாரு. ம் நல்ல கனவாயில் எல்லாம் போட்டுருக்காங்க.
ம்
ம்
சாப்பிடுங்க, பரவாயில்ல. நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட மாட்டேன்.
அப்படியா? இந்த மனசு தான் இந்த கடவுள்.
வேணாம்.
ஸ்ட்ராபெரி மில்க் மில்க் ஷேக் போயிட்டோம்.
ம் மில்க் கேக் ஸ்ட்ராபெரி. என்னது கொழும்புல ஸ்ட்ராபெரி மில்க் கேக்கா? அட ஆமாங்க. அட எங்கட கேமராமேன் வேற முறைக்கிறாங்க.
ஆ ஃபுல்லாக குடிச்சு முடிஞ்சது. ஏன்னா அட இதுவும் என்ன ப்ரைஸ் சொல்லுங்க.
முடிஞ்சது இல்லை, முடியுது.
இல்லை இது என்ன ப்ரைஸ் சொல்லுங்க.
இது சீ ஃபுட் ஃப்ரைட் ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆனால் மனமாக இறால் நண்டு எல்லாம் மனமாக போட்டுக்கிறாரு. இது என்ன ப்ரைஸ் சொல்லிட்டோமா? இது வீடியோவில் என்னென்ன காரணமோ தெரியல, என்ன டவுட்டா.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது இந்த துருக்கி ஸ்டைலில் நீங்கள் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா மணலுக்க வச்சு சூடு காட்ட அப்படியே நுரை வந்து டீ ஊற்றுவாங்க, அந்த ஸ்டைல்லாம் இது செய்தது. கடாச்சாய் இதுண்ட ப்ரைஸ் நானூறுரூவா. அண்ட் இதுண்ட விலைக்கு ஒருக்கா வருவோம். இதுண்ட டேஸ்ட்டை முதல்ல எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நேம்
டேஸ்ட்டு வந்து
அது டேஸ்ட் பார்க்க தேவையில்லை.
அவங்க பார்த்து சொல்லுவோம், இதையும் சொல்லுவோம். ஏன்னா நான் இது குடிக்கிறது தானே.
உண்மையா? ஐயோ நான் தேவையில்லாம வாயை கொடுத்து விட்டேன். ஐயோ போச்சுது.
இதோட வித்தியாசமாக இருக்குது, இதோட வித்தியாசமாக இருக்குது.
ம்
ஏன்னா ஆனால் நல்லா இருக்கு. ஏன்னா
ம்
இதில் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நூறு.
நூறு.
இது வந்து ஆயிரத்தி நூறு, இதுவுமே ஆயிரத்தி நூறு தான். கூட இந்த கடைக்கு வந்து பொறின் காலங்கள்லாம் கூட பேர் வாரவங்க. ஏன்னா ம் இது என்ன இறால் தானே?
எல்லாம் இறால் மெனமா போட்டுக்கூடாது இறால்.
ம் ம் நல்லா இருக்கு. அப்போ எல்லாத்தையும் நாங்கள் ரை பண்ணிட்டோம்.
ம்
ஆ இதில் இருக்கணும்.
இது ப்ரைஸ் சொல்லிட்டோம் என்ன ரெண்டு
எல்லாத்தையுமே ப்ரைஸ் உங்களுக்கு சொல்லிட்டோம்.
ம்
எல்லாம் எப்படி இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சேன்னா சொல்லுவோம்மா.
ம்
நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
எனக்கு இது பெஸ்ட்.
இது பெஸ்ட்டா? இது நீங்கள் சாப்பிடவே இல்லை, அதனால இது பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க.
நான் லைட்டாக சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு இது ரொம்ப என்னடா ஒருவேளை
லைட்டாக சாப்பிட்டீங்க. உங்களுக்கு நந்த அந்த நண்டு உடைச்சி சாப்பிட ஒரு கூச்சமே நான் ஆகலுக்கு முன்னால்.
அப்படின்னு இல்லை, எனக்கு சாப்பிட தெரியாது.
என் வீட்டுல உடச்சி சாப்பிட பூச்சம் தான்.
ஆ
ம்
என் அம்மா தான் எடுத்து தீத்தி விடணும் உடச்சி போட்டு.
ஆ இது ரொம்ப ஓவர்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா
அது கலாய்க்கிற என்னது காரணம்னா அவனுக்கு
கலாய்க்கும்.
இல்லையா?
விட்டுட்டு நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
அவரை விட்டு சாப்பிட்டோம். அவர் இப்போ டயட்ல டயட்ல இருக்கிறார்.
அவருக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்து கிடக்கு. அப்படி இல்லைப்பா, அவருக்கு இப்போ நாங்கள்
வீடியோ வீடியோ கண்டென்ட்டுக்கு வாங்க, கண்டென்ட்டுக்கு.
ஆர்டர் ஆர்டர் கொடுத்துருக்குறோம், அது வேற போகுது.
நாங்கள் ஆர்டர் கொடுத்துருக்குறோம். வேற போது நாங்கள் சாப்பிடுவோம்.
சரி, இந்த வீடியோ நாங்கள் இதை முழுக்க என்ன மாதிரி
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எனக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்கிறது வாங்க இந்த நண்டு சோறு. ஏன்னா உண்மையாகவே வேறு லெவலாக இருக்குது.
நண்டு சோறா
நீங்களும் வந்தீங்கன்னா, அதாவது colombo வெள்ளவத்தைக்கு வந்து நீங்கள் ஒரு நண்டு சாப்பிடணும்னா, ஏன்னா இந்த கடை வந்து உண்மையாகவே நண்டுக்கு ஒரு பிரபலமான கடை தான்.
அவ்வளோ லைவாக பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அதை குக் பண்ணியே இருக்கணும்.
நீங்கள் லைவாகி நண்டை பிடிச்சி சமைச்சு குக் பண்ணி தருவீங்க. வேணாம், அதுவுமே அந்த நண்டு உசுரோடையே தருவீங்க, உயிரோடையே. அது என்னண்டு அப்படி
உயிரோட உயிரோட வண்டி விடுறது, அப்புறம் அது குக் பண்ணுறது. ஆ அப்புறம் உயிரோடையா?
இல்லை, பிறகுமே உயிரோட தான் தருவீங்க. அப்படித்தான் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். இல்லை அவர் உயிரோட பிடிச்சிட்டு அப்படியே காட்டினாலும் தெரியல. எனக்கும் ஒரு ஃபாலோவர்ஸ் சொல்லி தான் நான் இங்கே வந்தேன்.
ம்
உண்மையாகவே எல்லாமே நல்லா இருக்குது. ஓகே, எங்கள் மூன்று பேருக்குமே இது போதுமா தான் இருக்கும்.
ம்
நாங்கள் இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணபடியால் அடித்து நொறுக்கிட்டோம்.
ம்
ஏன்னா நார்மலாக ரெண்டு பேர் மூன்று பேர் வந்தீங்கன்னா காணும். என்ன
மூணு பேர் வடிவாக சாப்பிடலாம். இந்த இது மற்ற இந்த
இதுவும் ஓகேயா இருக்குது. இது அப்படி இருக்குது. பத்துக்கு எத்தனை கொடுப்பீங்க? இதுக்கு
இது பத்துக்கு எட்டு எட்டு கொடுக்கும்.
எட்டு கொடுப்பீங்க. இது நான் வந்து பத்துக்கு எட்டரையே கொடுக்கலாம். ஏன்னா அப்படி ஒரு நல்லா இருக்குது.
ம்
மற்ற மாதிரில ஜூஸ் வந்து ஓகே ஓகேன்னு தான் சொல்லுவேன்.
ம் ஓகே. அது நாங்களும் நாங்கள் டெய்லி இது குடிக்கிறீங்களா தானே. இப்போ ஃபாரினர்ஸ் தான் கூட இது விரும்பின மொஜிட்டோ.
போயிட்டு
அந்த வகையில் அவைக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறோம். சரி, நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் பார்க்கணுமெண்டா Unkal Thuva யூடியூப்புக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட் தாங்க. பட் சொல்லுங்க உங்களோட சேனலுக்கு
Two K Ceylon YouTube channel subscribe பண்ணி டிக்டாக்கையும் ஃபாலோ பண்ணி விடுங்க,
மறக்காம யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு வர உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை சந்திக்கிறோம்.
நான்
ஓகே, பாய்.
பாய்.